வணக்கம். கீரை வகைகளில் ஒன்றான பண்ணை கீரையை நாம் நம்முடைய அன்றாட வாழ்வில் எடுத்துக்கொள்வதால் நமக்கு கிடைக்கப்பெறும் பயன்களை பற்றி இன்று பார்க்கலாம். கீரைகள் நம் உடலை ஊட்டி உயிரை காக்கும் அற்புத சஞ்சீவிகள். அதனை உணர்ந்ததால் தான் நம் முன்னோர் கீரைக்கு இணையான உணவே இல்லை என சொல்லியிருக்கிறார்கள். பலவிதமான கீரைகளை நாம் பயன்படுத்தி வந்தாலும் நடைமுறையில் மிக குறைவாகவே அறியப்பட்ட கீரை இனங்களும் உண்டு. மிக சிலர்தான் இதன் பயன்பாடு அறிந்து இதனை தங்கள் உணவில் சேர்த்துக் கொள்கிறார்கள். அப்படியான கீரைகளில் ஒன்றுதான் இந்த பண்ணை கீரை. பண்ணை கீரை செலோசியா அர்ஜென்டினா பெரும்பாலும் வயல்வெளிகளில் வளரக்கூடிய செடியினம். இதில் அநேக விதம் உண்டு. அதாவது சிறு பண்ணை, நரும் பண்ணை, புற்பண்ணை, புனல் பண்ணை போன்ற பல வகைகள் உள்ளன. இவற்றுள் நரும் பண்ணை தவிர மற்றவை ஒரே இனத்தை சேர்ந்தவை. குணத்திலும் வினை புரிதலிலும் ஒன்றுபட்டே இருக்கும். பண்ணை கீரையானது மயில் கீரை, மகிழிக்கீரை, மௌலிக்கீரை, மசிலிக்கீரை என பல பெயர்களில் வழங்கி வருகிறது. இக்கீரையானது துவர்ப்பியாகவும் மலமிளக்கியாகவும் செயல்படுகிறது. இதில் பீட்டா கரோட்டின் அதிக அளவில் நிறைந்துள்ளது. விட்டமின் இ, போலிக் அமிலம், விட்டமின் சி, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து போன்றவை நிறைந்தே காணப்படுகிறது. இதில் புரதச்சத்து நான்கு புள்ளி ஏழு சதவீதம், மேலும் அமராந்தைன், அக்சாலிக் அமிலம் மற்றும் பைட்டிக் அமிலம் போன்ற வேதிப்பொருட்களும் நிறைந்து காணப்படுகின்றன. பண்ணை கீரையை பற்றி அகத்தியர் குணவாகடம் என்னும் நூலில் கீழ்வருமாறு கூறுகிறார். பண்ணை இளம் கீரையது பற்று மலமிளக்கும், என்னும் குடலுக்கிதங்கெடுக்கும், பெண்ணைகேள் சீதங்கரப்பான், சிரங்கு புண் மாற்றிவிடும், கோதங்கிளையதனை கொள். பண்ணை கீரையானது வயிறு மந்தம், இருமல், சீதபேதி, மூத்திரத்தாரை நோய், பெரும்பாடு, சொறி, சிரங்கு, கரப்பான், கழலை, புண் போன்றவைகளை நீக்கும், மலத்தை இழக்கும், குடலுக்கு வன்மையை கொடுக்கும். வாரம் ஒருமுறை பண்ணைக்கீரையை சுத்தம் செய்து அதனுடன் பருப்பு சேர்த்தோ சேர்க்காமலோ வேக வைத்து கடைந்து சாதத்துடன் சிறிதளவு நெய் சேர்த்து சாப்பிட்டு வர உடலுக்கு நன்மை தரும். பண்ணைக்கீரையை சுத்தம் செய்து வேக வைத்து வெங்காயம், மிளகாய், புளி சேர்த்து கடைந்து சாப்பிட்டால் உடலுக்கு குளிர்ச்சியை அளிக்கும். குடல் புண் மற்றும் சரும வியாதிகளை குணப்படுத்த இக்கீரையை பருப்புடன் சேர்த்து வேக வைத்து இஞ்சி, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து கடைந்து சாதத்தில் நெய் விட்டு கலந்து சாப்பிட ஜீரண குடல் மற்றும் மலக்குடல் வலிமை அடையும். மேலும் சரும நோய்களான சிரங்கு, கரப்பான், புண் போன்ற நோய்கள் போகும். பெரும்பாடு நீங்க பண்ணைக்கீரையின் பூக்களை பறித்து சுத்தம் செய்து அவற்றை இருநூற்றி ஐம்பது மில்லி தண்ணீர் விட்டு கொதிக்க வைத்து கசாயமாக்கி தினமும் காலையில் குடிக்க மாதவிடாயின் போது ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு குணமாகும். கழிச்சல், சீதபேதி குணமாக இக்கீரையின் பூக்களை சுத்தம் செய்து வெந்நீர் விட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் அதை வடிகட்டி குடிக்கவும். இவ்வாறு ஏழு நாள் குடிக்க கழிச்சல், சீதபேதி குணமாகும். இருமல் குணமாக நன்கு வளர்ந்த பண்ணைக்கீரையின் கதிர்களை சேகரித்து அவற்றில் காணும் பூக்களை கசக்கினால் கீரை விதை போன்று பொடி பொடியான விதைகள் கிடைக்கும். இந்த விதைகளை சேகரித்து வைத்துக் கொண்டு தேவையான பொழுது ஒரு டீஸ்பூன் எடுத்து பொடித்து அதை பாலுடன் கலந்து காலை மாலை இரு வேளை குடிக்க இருமல் குணமாகும். இரத்தபேதி, சீதபேதி நீங்க சுத்தம் செய்த விதைகளை ஒரு டீஸ்பூன் எடுத்து இரண்டு டம்ளர் பாலில் போட்டு வேக வைத்து சாப்பிட சொட்டு மூத்திரம் சீதபேதி நீங்கும். பண்ணை கீரையுடன் சிறிதளவு சீரகம் சேர்த்து அரைத்து சாப்பிட சொட்டு சொட்டாக சிறுநீர் வெளியேறுவது நிற்கும். நாட்பட்ட மலச்சிக்கல் இருப்பவர்கள் இக்கீரையை வாரம் இருமுறை உணவோடு சேர்த்து உண்ண மலக்குடல் சுத்தமாகும். பண்ணைக்கீரையின் சாற்றை புண் மீது தடவி வர புண் ஆறும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.